அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ச. ஸ்ருதிகா. திருக்குறள் அதிகாரம் அறுபத்தி ஆறு வினை தூய்மை. துணைநலம் ஆக்கம் தரூஉம் வினைநலம் வேண்டிய எல்லாம் தரும். என்றும் ஒறுவுதல் வேண்டும் புகழோடு நன்றி பயவா வினை. ஓவோதல் வேண்டும் ஒழிமாறும் செய்வினை ஆஅதும் எண்ணும் அவர். இடுக்கண் படினும் இழிவந்த செய்யார் நடுக்கற்ற காட்சி அவர். எற்றி என்று இரங்குப செய்யற்க செய்வானின் மற்றென்ன செய்யாமை நன்று. ஈன்றாள் பசி காண்பால் ஆயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை. பழிமலைந்து எய்திய ஆக்கத்தின் சான்றோர் கழிநல் குரவே தலை. கடிந்த கடிந்தோரால் செய்தற்கு அவைதாம் முடிந்தாலும் பிழைதரும். அழக்கொண்டா எல்லாம் அழப்போம் இழப்பினும் பின் பயக்கும் நற்பாலவை. சலத்தால் பொருள் செய்து ஏமாற்றல் பசும்பொன் களத்துநீர் களத்துநீர் பேஎய் திரியற்று. அதிகாரம் அறுபத்தி ஏழு வினைத்திட்பம். வினைத்திட்பம் என்ப தொருவன் மனத்திட்பம் மற்றைய எல்லாம் பிற. ஊறு ஓரால் உற்றபின் ஒல்காமை இவ்விரண்டின் நாரென்ப ஆய்ந்தவர் கோள். கடைகொட்கச் செய்தது ஆண்மை இடைகொட்கின் எற்றா விழுப்பம் தரும். சொல்லுதல் யார்க்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். வீறு எய்தி மாண்டல் வினைத்திட்பம் வேந்தி வேந்தன்கண் ஊறு எய்தி உள்ளப்படும். எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியர் திண்ணியர் ஆக்கப் பெறின். உருவு கண்டு எல்லாமை வேண்டும் உருள் பெருந்தேர்க்கு அச்சாணி அன்னார் உடைத்து. கலங்காது கண்ட வினைக்கண் துலங்காது தூக்கங் கடிந்து செயல். துன்பம் உறவரினும் செய்க துணிவாட்சி இன்பம் பயக்கும் வினை. எனைத்திட்பம் எய்திய கண்ணும் வினைத்திட்பம் வேண்டாரை வேண்டாது உலகு. அதிகாரம் அறுபத்தி எட்டு வினை செயல் வகை. சூழ்ச்சி முடிவு துணிவு எய்தல் அத்துணிவு. தாழ்ச்சிக்குள் தங்குதல் தீது. தூங்குக தூங்கிச் செயற்பால் தூங்கற்க தூங்காது செய்யும் வினை. ஒல்லும்வாய் எல்லாம் வினைநன்றே ஒல்லாக்கால் செல்லும்வாய் நோக்கிச் செயல். வினைப்பகை என்றிரண்டின் எச்சம் நினையுங்கால் தீயெச்சம் போலத் தரும். பொருள் கருவி காலம் விடை வினையிடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணிச் செயல். முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும் பார்த்துச் செயல். செய்வினை செய்வான் செயல்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளம் கொளல். வினையான் வினையாக்கிக் கோடல் நனையோள் யானையால் யானையாய்த் தொற்று. நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டிக் கொளல். குறை சிறியார் உள்நடுங்கல் அஞ்சிக் குறைபெறின் கொள்வர் பெரியார் பணிந்து. அதிகாரம் அறுபத்தி ஒன்பது தூது. அன்புடைமை ஆன்ற குடிப்பெருத்தல் வேந்து ஆவாம் பண்புடைமை தூதுரைப்பான் பண்பு. அன்பறிவு ஆராய்ந்து சொல்வன்மை தூதுரைப்பார்க்கு இன்றியமையாத ஒன்று. நூறாருள் நூல் வல்லன் ஆகுதல் வேலாருள் வென்று வினையுரைப்பான் பண்பு. அறிவுறு ஆராய்ந்து கல்வி மூன்றன் செறிவுடையான் செல்வ வினைக்கு. தொகச்சொல்லித் தூவாது நீக்கி நகச்சொல்லி நன்றி பயப்பதாம் தூது. கற்றுக்கண் அஞ்சான் சடச்சொல்லிக் காலத்தால் தக்கது அறிவதாம் தூது. கடனறிந்து காலம் கருதி இடனறிந்து எண்ணி உரைப்பான் தலை. தூய்மை துணைமை துணிவுடைமை இம்மூன்றின் வாய்மை வழியுரைப்பான் பண்பு. விடுமாற்றம் வேந்தர்க்கு உரைப்பான் வடுமாற்றம் வாய் சேரா வன்கணவன். இறுதி பயப்பினும் எஞ்சாது இறைவற்கு உறுதி பயப்பதாம் தூது. அதிகாரம் எழுபது மன்னரைச் சேர்ந்தொழுகல். அகலாது அணுகாது தீக்காய்வாய் போல்க இகல்வேந்தர்க்குச் சேர்ந்தொழுகும் கால். மன்னர் விழைப விழையாமை மன்னரான் மன்னிய ஆக்கம் தரும். போற்றினும் போற்றின் அரியவை போற்றல் கடிந்தபின் தேற்றுதல் யார்க்கும் அரிது. செவிச்சொல்லும் சேர்ந்த நகையும் அவைத்தொழுகல் ஆன்ற பெரியார் அரிது. எப்பொருளும் ஓரார் தொடரர் மாற்று அப் பொருளை விட்டக்கால் கேட்கப்.